ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ ஒரு பாஜகவை ஆதரிக்கும் இளைஞரோ இல்லை வலதுசாரி இளைஞரோ கிடையாது. இவர் ஜென்ரலாக ஒரு யூடியூபர், ஒரு ஃபேஸ்புக் வீடியோ போடுற ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் annamalai அவர்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
annamalai தன்னை சாட்டையில அடிச்சுக்கிட்ட வீடியோவை ட்ரோல் பண்ற நீங்க எதனால அவர் அப்படி பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? டிசம்பர் 23ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற ஒரு பொண்ணு நைட் அவங்க பாய் ஃப்ரெண்டோட கேம்பஸ்குள்ள பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு அங்க வந்து 30 வயசான ஆளு நீங்க கிஸ் பண்ண வீடியோ என்கிட்ட தான் இருக்குன்னு அவங்க கிட்ட காமிச்சு டீன் கிட்ட சொல்லி டிசி கிழிச்சிருவான்னு பிளாக்மெயில் பண்ணி அந்த பையனை அனுப்பிட்டு அந்த பொண்ணை கற்பழிச்சு அதை வீடியோவை எடுத்து அதை அகைன் அந்த பொண்ணுகிட்டே காமிச்சு அந்த பொண்ணு மொபைல்ல இருந்து அவங்க அப்பா நம்பரையும் எடுத்து நான் கூப்பிடுறப்பெல்லாம் நீ வரணும் இனிமே, இல்லைன்னா இந்த வீடியோவை உங்க அப்பாவுக்கு டீனுக்குன்னு எல்லாருக்கும் அனுப்பிடுவேன்னு மிரட்டி இருக்கான். தென் அந்த பொண்ணு இந்த இஷ்யூவை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. சோ இப்போ ப்ராப்ளம் என்னன்னா அந்த பொண்ணோட ஐடி ப்ரூஃப்ல இருந்து அப்பா பேர்ல இருந்து அவங்க ஊர்ல இருந்து எல்லாமே லீக் ஆகி இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் பொறுத்தவரை இது ஒரு அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி. அந்த கேம்பஸ்ல இப்போ வரைக்கும் எத்தனை பொண்ணுங்க அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. பட் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணது இவங்க தான். இப்போ நான் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, அட்லீஸ்ட் அவரு பேசுறாரு. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி நம்ம பேசாம பேசுறவங்களையும் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தா புரியல எனக்கு. முடிஞ்சா அந்த ரீல உங்க ஸ்டோரியில போட்டு என்ன ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு ஒரு 4 பேருக்கு தெரியப்படுத்துங்க.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஒட்டுமொத்தமாக தமிழக இளைஞர்கள் மத்தியில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அடித்த அந்த சாட்டை அடி ஒவ்வொரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த, முக்கியமாக சகோதரிகளோடு பிறந்த அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் annamalai அடித்த ஒவ்வொரு சாட்டை அடியும் அந்த வலியும் புரிஞ்சிருக்கும். முக்கியமாக நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அந்த மாணவிக்கு, அந்த மாணவி எந்த அளவுக்கு துன்புறுத்தப்பட்டிருப்பா, நம்ம வாழும் தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு இளைஞர்களும் annamalai அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்க பார்த்த இந்த இளைஞர் கூட பாஜகவை சேர்ந்தவரோ வலதுசாரி சிந்தனை சேர்ந்தவரோ கிடையாது. ஒரு ஜென்ரலான ஒரு யூடியூபர். அவருக்கு தெரியுது annamalai அவர்களுக்கு அவர் அந்த அடித்த அந்த சாட்டை அடி பற்றி, அதனுடைய உண்மை புரிதல் பற்றி அவருக்கு புரியுது. ஒரு விளக்கெண்ணையும் தெரியாம annamalai அவர்களுடைய அந்த சாட்டை அடியை நக்கல் அடிக்கும் கிண்டல் அடிக்கும் அயோக்கியர்கள் வீட்டுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியும் இதனுடைய வலி எப்படி இருக்கும், இதனுடைய வலி எந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்பத்தையும் நம்ம குடும்ப சொந்தக்காரர்களையும் எந்த அளவுக்கு தாக்கும் அப்படிங்கிறத அவங்க அவங்க குடும்பத்துல நடந்தாதான் தெரியும். முக்கியமா annamalai அவர்களுடைய அந்த சாட்டை அடியை நக்கல் அடிக்கும் அயோக்கியர்களுக்கு தான் இந்த வீடியோ. முக்கியமா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. annamalai அவர்கள் ஒரு தமிழனாக அவர் வந்து, அவர் மட்டும் இல்ல, நம்ம இளைஞர்கள் எல்லாருமே ஒரு தலைகுனிவை உண்டு பண்ணிய ஒரு சம்பவம் தான் இது. இந்த திமுக தமிழகத்துல இனி ஆட்சிக்கே வரக்கூடாது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா இருக்கிற எல்லா அயோக்கியர்களும் திமுகவிடம் புகலிடம் போய் நாங்க திமுக கட்சிக்காரங்கன்ட்டு இருக்கிற எல்லா தப்பையும் பண்ணி போலீஸிடமிருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. கண்டிப்பா இந்த திமுக இனிமேல் தமிழகத்துல ஆட்சியே பிடிக்கக்கூடாது. நம்ம annamalai அவர்கள் எடுத்த அந்த உறுதிமொழி, காலணிகள் அணிய மாட்டேன், திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணிகள் அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா annamalai அவர்களுக்கு நம்ம உறுதுணையாக இருப்போம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.